வெங்கல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கூடுதல் புதிய பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி மற்றும் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பூவிருந்தவல்லி தொகுதிக்கு உட்பட்ட வெங்கல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நபார்டு திட்டத்தின் மூலமாக மூன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் பதினான்கு வகுப்பறைகளை கொண்ட கூடுதல் பள்ளி கட்டிட பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ. கிருஷ்ணசாமி பூமி பூஜையை அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அரசு விலையில்லா மிதிவண்டியினை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியின் போது கலை அரங்கம் கட்டி தருமாறு பள்ளியின் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டது. அதற்கு பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து நிச்சயமாக கட்டித்தரப்படும் என உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சி பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஸ்டெல்லா கிறிஸ்டி பாய் தலைமையில் நடைபெற்றது. எல்லாபுரம் மத்திய ஒன்றிய செயலாளர் கோடுவெளி தங்கம் முரளி, திருவள்ளூர் மத்திய மாவட்ட துணை செயலாளர் வி.ஜே.சீனிவாசன், வெங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி ராணி லிங்கன் முன்னிலை வகித்தனர். முன்னாள் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் டேவிட், கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள், திமுக கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
எம்ஜிஆர் வந்து சாம்பார் சாதம் போட்டார், அது பேர் சத்துணவுன்னு பேர் வச்சார். ஆனால் கலைஞர் வந்த உடனே என்ன சொன்னார்? சத்துணவுனா உண்மையான சத்துணவுனா அதில் முட்டை இருந்தால் தான் சத்துணவுன்னு சொல்லி ஒரு முட்டை, ரெண்டு முட்டை, மூணு முட்டை வச்சு அஞ்சு முட்டை. நீங்கள் சாப்பிட்றீங்களா சாப்பாடு? சத்துணவு சாப்பிட்றீங்களா? முட்டை வருதா? அந்த முட்டை எதுக்கு கொடுக்குதுன்னா, முட்டை சாப்பிட்டா பிள்ளைங்க சபல பிள்ளைங்களா இருக்காது, சத்து இல்லாத பிள்ளைகளா இருக்காது. அதுக்கு சத்தான பிள்ளைகளாக முட்டையோடு நம்ம சாப்பிட்டா, முட்டையோடு சாப்பிட்டா நல்ல மார்க் எடுக்கும் அப்படின்றதுக்காக கலைஞர் முட்டை போட்டார்.